காசாவில் இருப்பதற்கு இடமில்லை, உண்பதற்கு உணவுகள் இல்லை, அவர்களுக்கு எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மொத்தத்தில் உலக வரலாற்றில் யாரும் காணாத ஒரு அழிவுகரமான துன்பத்தை காசாவினுடைய அப்பாவிகள் தினம்தோறும் அனுபவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறது. காரணம், கடல் வழியாக இஸ்ரேலுடைய கடற்படை நிறுத்தப்பட்டிருக்கிறது. கடல் வழியாக யாரும் உணவுகளை கொண்டு போக முடியாது. தரை வழியாக கரேம் அபு ஷலேம் வாயில் மூடப்பட்டிருக்கிறது, ரஃபா வாயில் மூடப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பார்டரும் மூடப்பட்டிருக்கிறது. அதன் வழியாகவும் உள்ளே எந்த உணவுகளையும் கொண்டு போக முடியாது. ரஃபா பார்டருங்கிறது ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பார்டருங்கிறது நமக்கு தெரியும். அதன் வழியாகவும் எந்த உணவுகளையும் கொண்டு செல்வதற்கு யாரும் அனுமதிப்பதில்லை என்கிற நிலையில வான்வழியாக ஏர் ட்ரூப் செய்ய முடியும், அந்த மக்களுக்கு உணவுகள் மருந்துகளை போட முடியும் என்கிற ஒரு வாய்ப்பு இருந்தாலும் எந்த அரபு நாடுகளோ எந்த ஐரோப்பிய நாடுகளோ இதுவரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்த விதமான உதவிகளையும் வான்வழியாக செய்யாமல் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக இதே நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எந்த விதமான உதவிகளையும் வான்வழியாக வழங்க முடியுமாக இருந்தும் வழங்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்திலே மிகப்பெரிய அவலமாக இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில காசாவினுடைய அப்பாவிகளை நோக்கி ஆல்ரெடி உண்ண உணவில்லாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்படக்கூடிய மக்களை நோக்கி தினம்தோறும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகளும் தினம்தோறும் வெளிவருவதை நம்ம பார்க்க முடிகிறது.